ஒரே ஒரு ஒரு செயலை ஒரு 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 விஷயத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். காந்தி சில விஷயங்கள் நம்ப முடியாதா இருக்கும், ஆனால் நம்பித்தான் ஆகணும். அதுதான் உண்மையும் கூட. சில உண்மைகள் மறைக்கப்பட்டாலும் அதான் நான் சொல்வதெல்லாம் உண்மைன்னு சொல்ல வர்றேன். இப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது காந்தியடிகள் எந்த ஆயுதத்தை கொண்டு இந்திய விடுதலை போராட்டத்தை நடத்தினார்? இப்போ நீங்கள் வர்ற வழியில் பூபால முருகன் ரெண்டு பீரங்கி இருக்கும் பாருங்க, அதுலேருந்து திரும்புங்கன்னாரு. பீரங்கியை பார்த்துட்டு எங்கே திரும்புறது? நெஞ்ச காட்டி அப்படி நிற்க வேண்டியதான். அவன் பீரங்கியோட வந்தான், வெள்ளைக்காரன் அணுகுண்டோட வந்தான். இப்போ இப்பயும் நம்மால் வடக்கடையில் இவ்வளவு பெரிய அணுகுண்டு தயாரிக்கிறான். வடை உளுந்த வடை அது இதெல்லாம் இருக்குது, அது வேற. இவ்வளவு பெருசாக ஒரு அணுகுண்டு தயாரிக்கிறான் இன்னமும். அதாவது வெங்காயத்தையே வெட்டி போட்டு புதமாதமாக அந்த கடலை மாவெல்லாம் உருட்டி இந்த கல் கவன் அப்படின்னு அந்த காலத்தில் சங்க இலக்கியத்தில் சொல்லுவான். அதை வச்சு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பாகுபலியில் அவ்வளோ பெரிய கல்லை வச்சு அப்படி அடிப்பான். அது மாதிரி தான் விற்றுக்கிட்டு இருக்கான்ப்பா வடக்கடையில். வடக்கடையில் வியாபாரம் பண்ணி கோடீஸ்வரன் ஆனந்தான் மதுரையில் நிறைய பேர் இருக்கான். வடை தான். எங்கள் ஊரில் எப்போ போனாலும் வடை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். காலைல அஞ்சு மணிக்கு போங்க, அப்பம்னு ஒன்று போட்டிருப்பான். என்ன வடிய வடிய. அதில் முக்கியமாக நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் சுகர் பேஷண்ட்டாக தான் இருப்பான். சத்தம் இல்லாமல் வந்து அந்த அப்பத்தை கொடு, அந்த அப்பத்தை ப பரபரப்பான். அவன் நைட்டு பூரா தூங்காமல் கிடப்பான். காலைல எந்திரிச்சோன்னா அவன்கிட்ட போய் அப்பம் சாப்பிடணும். இந்த கையேந்தி பவனில் சாப்பிட்றவனை பார்த்தீங்கன்னா அதில் சட்னி ஊற்று சாம்பார் ஊற்றுன்னு இப்படி அகலிச்சு நின்று என்ன வாழ்க்கை பாருங்க. நல்ல ஆயுதம், வெள்ளையனை எதிர்ப்பதற்கான ஒரு ஆயுதம் கண்டுபிடிச்சார் காந்தியடிகள். என்ன ஆயுதத்துக்கு பேர் என்னங்க? ஆ சத்தமா சொல்லுங்க. வந்து விடுதலையை பெற முடியும் என்பதையும் நீங்கள் சொல்லுங்கன்னு அந்த கடிதத்தில் கேட்டிருக்கார். அவருக்கு கடிதம் எழுதுறதுக்கு பதிலாக பொதுவான கட்டுரையா எழுதி ஏ லெட்டர் டு ஏ ஹிண்டுன்னு போட்டு அந்த ஃப்ரீ இந்துஸ்தான்ற பத்திரிகைக்கு அனுப்பி வைக்கிறார் டால்ஸ்டாய். தென்னாப்பிரிக்காவில் வக்கீலாக இருக்கக்கூடிய காந்தியடிகள் இதை படிக்கிறார். படிச்சொன்னே லியோ டால்ஸ்டாய்க்கு அவர் கடிதம் எழுதுகிறார், உங்கள் கடிதம் மிகச்சிறப்பாக இருக்கிறது, இதை நான் வந்து இந்தியன் ஒப்பீனியன் என்று சவுத் ஆப்பிரிக்காவில் வரக்கூடிய என்னுடைய பத்திரிகையில் நான் வந்து வெளியிடலாமா அப்படின்னு அவர் கேட்கிறார். அவர் அதுக்கு ஒத்துக்கிறார். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சம்பாஷணைகள் வருது. இதில் என்ன முக்கியமான தகவல்னா, லியோ டால்ஸ்டாய் எழுதியிருக்கக்கூடிய போராட்ட வழிமுறைகளில் மிக முக்கியமான வழிமுறை ஒரே ஒரு வழிமுறை, அந்த வெள்ளைக்காரர்களை விரட்ட வேண்டுமென்றால் அன்பு வழியை தவிர அகிம்சை வழியை தவிர வேறு வழியே கிடையாது என்று அங்கே லியோ டால்ஸ்டாய் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அதில் முக்கியமான ஹைலைட்டு கிளைமாக்ஸு சிகரம் என்னன்னா, இது ஒன்றும் இந்தியாவுக்கு புதிதல்ல. இந்த அகிம்சை வழி என்பது இந்தியாவுக்கு ஒன்றும் புதிதல்ல. சுவாமி விவேகானந்தரும் சொல்லியிருக்கிறார் ஒரு கட்டுரையில. அதை விட உங்கள் இந்தியன் குறள், இது வந்து லியோ டால்ஸ்டாய் எழுதின வார்த்தை. உங்க இந்தியன் குறள்ல, திருக்குறள்ல இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று இருக்கிறது. நீ என்ன செய்தாலும் அகிம்சை என்கிற ஆயுதத்தை எடுத்துக்கொள், வெற்றி நிச்சயம் சொன்னார்னா, காந்தியடிகளுக்கே அகிம்சை என்கிற ஆயுதத்தை, சத்தியம் என்கிற ஆயுதத்தை திருவள்ளுவர் கொடுத்திருக்கிறார். யார் எடுத்து கொடுத்தாருன்னா லியோ டால்ஸ்டாய் எடுத்து கொடுத்திருக்கிறார். இப்படி பல உண்மைகள் இருக்கின்றன. உண்மைகள் இயல்பானவை என்றாலும் கசப்பானவை என்றாலும் வாழ்க்கைக்கு உதவக்கூடியவை. சார், நேற்று நான் ஒரு உண்மை சொல்லிட்டேன், இன்னொரு ஒரு மாதத்துக்கு பொய் சொல்லலாமா? சில பேர் கேட்பான், நேற்று குளிச்சியே இன்னைக்கு குளிப்பியா மாட்டியா? அது நமக்கு அப்படியெல்லாம் பழக்கம் இல்லைங்க. மழைகளை வந்தால் போய் வெளியே நின்றுக்குருவோம் அப்படின்லாம் சொல்கிறவன் இருக்கான். டெய்லி குளிச்சா தான் உடம்பு தூய்மையாகும். திருவள்ளுவர் தூய்மைக்கும் வாய்மைக்கும் ரொம்ப அருமையான ஒரு செய்தி சொல்லுகிறார். புறந்தூய்மை நீரால் அமையும். டெய்லி குளிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்பு சுத்தமாகும். ஆனா மனசுல அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்க, எப்ப பார்த்தாலும் பொறாமை, வஞ்சம், பரபரப்பு, கஷ்டம் நிறைய வந்துகிட்டே இருக்க. அதை கிளியர் பண்றதுக்கு என்ன செய்யணும்னா, அகத்தை தூய்மை பண்ணுவதற்கு நீங்க எப்பவும் உண்மை பேசிக்கிட்டே இருந்தா போதும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். நண்பர்களே, ஒரே ஒரு தகவல், ரொம்ப அருமையான தகவல். ஆத்திசூடியில் ஔவையார் வந்து ஏற்பது இகழ்ச்சின்னு சொல்லியிருப்பார். என்ன சொல்றாரு? ஏற்பது இகழ்ச்சி. அது ஏ என்ன ஏ ஏ அதுக்கு அடுத்தது என்ன வரணும்? ஐ, ஐயமிட்டு உண் அப்படின்றாரு. நீங்க படிச்சீங்கன்னா என்ன அந்த பக்கத்துல பிச்சை எடுக்கக்கூடாதுன்றாரு, இந்த பக்கம் பிச்சை போட்டு சாப்பிடுங்கிறாரு. பக்கத்துல பக்கத்திலேயே முரண்பாடு. அவ்வையிடமா இந்த முரண்பாடு? ஏற்பது இகழ்ச்சின்னா யாரு என்ன கொடுத்தாலும் பிச்சை கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு நீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி அடுத்தவனுக்கு பிச்சை போட்டு சாப்பிடுன்றிய, ஏத்தா இது உனக்கே நியாயமா இருக்கா அவையாத்தா அப்படின்னு கேட்கலாம்ல. அதுதான் இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை தடை மசோதா அப்படிங்கிறத இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்க சட்டசபையில். ஆன்லைன் ஆன்லைன் சூதாட்டத்துக்கு தடை, அதை நிறைவேற்றிருக்காங்க. தமிழக முதல்வர் சொன்ன வார்த்தை, அறிவு கொண்டு நாங்கள் இந்த தடை மசோதாவை உருவாக்கவில்லை, இதயம் கொண்டு இந்த தடை மசோதாவை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதென்ன அறிவு, அதென்ன இதயம்? ஏற்பது இகழ்ச்சிங்கிறது அறிவு. உன் சொந்த புத்தியை வச்சு நீ உழைச்சி சாப்பிடு, அடுத்தவன்கிட்ட பிச்சை வாங்காத, அடுத்தவனை எதிர்பார்த்து இருக்காத. எல்லாருக்கும் தான், பிள்ளைகளுக்கும் தான், பெற்றோர்களுக்கும் தான்.
பெரியவர்களுக்கு தான், சிறியவர்களுக்கு தான். ஏற்பது இகழ்ச்சி, அறிவின் துணை கொண்டு எல்லாம் செய்ய. ஆனால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கப்பா. சாப்பிட்றதுக்கு முன்னாடி யாருக்காவது எதாவது கொடுத்துட்டு சாப்பிடு. ஐயமிட்டு உண், அது இதயம். ஏற்பது இகழ்ச்சி, அறிவு மூளை, ஐயமிட்டு உண் என்பது இதயம். அப்படிதான் இந்த தகவலை சொல்லி எப்போதும் உண்மையின் பின்னே நிற்போம், அது நம்மை காக்கும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு விடை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.